வணக்கம் மகர ராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியானவர் சனி பகவான். உங்களுடைய ராசி அதிபதி இப்பொழுது ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. உங்களுடைய முதல் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் சனி பகவானும், மூன்றாம் வீட்டில் ராகு, நான்காம் வீட்டில் குருவும், ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகளில் அமைஞ்சிருக்கிறீங்க. மகர ராசியோட நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து நாலாவது வீட்டில் இருக்கிறது. அர்த்தாஷ்டம குரு காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்கிறவங்கெல்லாம் ஓகே இந்தியாவுக்கு போயிடலாம், அங்கே போனால் நல்லா இருக்கும், குடும்பத்தோடு சேர்ந்து வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றி திருப்பவும் உங்களுடைய தாய் நாட்டிற்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோடைய லாபமும் உங்களுக்கு கணிசமாக அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் இடத்துலையும் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அடுத்ததாக சனி பகவானுடைய ரெண்டாம் இடமும் அவ்வளோவா உகந்த இடமில்லை. இது ஏழரை ஆண்டு சனி காலம், அதாவது பாத சனின்னு சொல்லக்கூடிய அந்த பாத சனி காலத்தில் நீங்கள் இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் விஷயமா ஏதாவது இப்போ பேச்சுவார்த்தை அடிபட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் உடன்பாடு தெரிவிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சிலவற்றை உங்களுக்கு எதிராகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிந்தவரை இந்த மார்ச் மாதத்தை தவிர்த்துட்டு ஏப்ரல் மே போன்ற மாதங்களில் இந்த சொத்து விவகாரங்களை நீங்கள் பேசுறது நல்லது. கேது உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. ரொம்ப நாளாக இருந்து வந்த அந்த கோர்ட் கேஸ் ஏதாவது நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கோவில், குளங்கள் போன்ற விஷயங்களுக்கு செலவு செய்யலான்ற ஒரு மனப்பான்மை நேரும். அப்படி செய்கிற பட்சமாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய அந்த மன கஷ்டங்கள், இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய மன கஷ்டங்கள் அத்தனையுமே வந்து விலகி குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். ராகுவோடைய மூன்றாம் இடம் சற்று யோசித்து கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறைகளில் இருக்கிறவங்க நீங்கள் ரிஸ்க் எடுத்து எந்த வேலையும் இப்போ செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பைக்கு ரேஸ், கார் ரேஸ் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சற்று கவனமாக நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலை தொடங்குறதா இருந்தாலும் நீங்கள் பெரிய செயலாக இருந்தீங்கனாலும் அதை பிள்ளையாருக்கு முன்னாடி விநாயகரை வழிபட்டு அவருக்கு ஒரு ஒரு ரூபாவோது வச்சுட்டு அந்த விஷயத்தை தொடங்குனீங்கன்னா கட்டாயமாக அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இடையூறுகள் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு நிலைமை கிடைக்கும். செவ்வாய் பகவானானவர் உங்களுடைய முதல் வீட்டிலே இருக்கிற காரணத்தினால புகழ் உங்களை தானாக தேடி வந்து உங்கள் வாசல் கதவை தட்டும். நல்ல சந்தோஷமான ஒரு காலமாக அதை அமைச்சு வைக்கும்.
அதே போல் வீடு, ஆபரணம், நகை போன்ற விஷயங்கள்லாம் இப்போ வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் எதிர்பாராத பல நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது மகர ராசி நேயர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.